Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை பேருந்துகளில் கட்டாயமாக்கப்படும் நடைமுறை. இஸ்ரேல் ஈரான் யுத்தம் மிக நீண்ட எரிபொருள் வரிசையில் காத்திருக்கும் இலங்கை மக்கள். இலங்கையின் ஏற்றுமதி துறைக்கு ஏற்படவுள்ள ஆபத்து. போலீஸ் அதிகாரிக்கு நடந்த சோகம், எமனாக மாறிய காட்டு யானை. லெபனானில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு சிறப்பு அறிவித்தல். யாழில் இடம்பெற்ற விபத்து, வாகன சாரதி கைது. மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற இரண்டு மீனவர்கள் மாயம். கொட்டி தீர்க்கப் போகும் மழை, வெளியான எச்சரிக்கை. மீண்டும் எகிறிய தங்கம் விலை, நடுத்தர மக்கள் கவலை. தொடர்பான விரிவான செய்திகள். பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளுக்கு பயணச்சீட்டு வழங்குவது கட்டாயமாக்கப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்துகளின் செயற்பாடுகளை ஒருங்கிணைக்கும் வகையில் ஒரு ஒருங்கிணைந்த திட்டத்தை அமுல்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்ட கண்காணிப்பு விஜயத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த மாதம் முப்பதாம் தேதி முதல் வாகனங்களின் இயக்கத்தில் எண்பத்தி ஐந்து பாதுகாப்பு முன்மொழிவு முறைகளை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டார். தனியார் பேருந்துகளை இயக்கும் சாரதிகள் மற்றும் நடத்துனர்களை ஏதாவது ஒரு சமூக பாதுகாப்பு முறைமைக்குள் கொண்டு வர வேண்டும். அந்த முறைமை மூலம் ஐம்பத்தி ஐந்து வயதை அடையும் போது ஓய்வூதியம் பெறக்கூடிய ஒரு முறைமைக்கு செல்ல வேண்டும். அவ்வாறு செய்தால் ஒரு வருடத்துக்குள் நாம் அந்த இலக்கை அடைய முடியும் என குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் எரிபொருள் நிரப்புவதற்காக பொதுமக்கள் எரிபொருள் நிலையங்களுக்கு முன்னால் மிக நீண்ட வரிசையில் காத்திருந்துள்ளனர். ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான யுத்தம் தீவிரமடைந்துள்ள நிலையில் உலக சந்தையில் எரிபொருளின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் எரிபொருளுக்கு பற்றாக்குறை ஏற்படும் என்று அஞ்சி இலங்கை மக்கள் எரிபொருளினை பெற்று சேமித்து வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இதன்படி நேற்றைய தினம் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு யாழ்ப்பாணத்திலும் எரிபொருள் நிலையத்தில் எரிபொருள் நிரப்ப மக்கள் நீண்ட வரிசையில் குவிந்துள்ளனர். இதேவேளை நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலும் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு முன்னால் மிக நீண்ட வரிசையில் காத்திருந்ததாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன.
உலகளாவிய வர்த்தக போரினால் இலங்கையின் ஏற்றுமதி துறைக்கு ஏற்படும் பேரழிவு தாக்கம் குறித்து ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் எச்சரித்துள்ளார். ஜெனீவாவில் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஒன்பதாவது அமர்வின் ஆரம்ப நிகழ்வில் பேசிய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அமெரிக்காவினால் அண்மையில் விதிக்கப்பட்ட வரிகள் சக்தி குறைந்த வளர்ச்சியடைந்த நாடுகளை தாக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இது இலங்கை, கரீபியன் நாடுகள், பங்களாதேஷ், கம்போடியா மற்றும் வியட்நாம் உள்ளிட்ட ஏற்றுமதி துறைகளை கொண்ட நாடுகள் மீது பேரழிவை ஏற்படுத்தும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிக வரிகள் என்பது சுகாதாரம், கல்வி மற்றும் சத்தான உணவை பலருக்கு எட்டாததாக மாற்றக்கூடும். அத்துடன் வரிகள் குறைந்த ஊதியம் பெறும் உற்பத்தி வேலைகளில் பணிபுரியும் பெண்கள் மீது அதிக விகிதாசார தாக்கத்தை ஏற்படுத்துவதால் பாலின சமத்துவத்தின் மீதான லாபத்தையும் குறைக்கக்கூடும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கண்டி தெகித்த கண்டிய பகுதியில் காட்டு யானை தாக்கி போலீஸ் அதிகாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். தெகியத்த கண்டியில் உள்ள வளஸ்தல காட்டுப்பகுதியில் இந்த காட்டு யானை தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். காட்டு யானையின் தாக்குதலால் காயமடைந்து வீதியில் விழுந்து கிடந்த குறித்த நபர் அந்த வீதியில் பயணித்த பேருந்து மூலம் தெகியத்த கண்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் ஐம்பத்தி மூன்று வயதுடைய வீரழந்த என்ற நபர் ஆவார். இவர் அரல கம்பில பகுதியில் வசித்து வந்தவர் மற்றும் தெகியத்த கண்டிய போலீஸ் நிலையத்தில் பணியாற்றிய போலீஸ் சார்ஜென்ட் ஆவார். அவர் போலீஸ் நிலையத்துக்கு பணிக்காக சென்று கொண்டிருந்த போது இவ்வாறு காட்டு யானை தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நிலவும் பதற்றமான சூழ்நிலை காரணமாக லெபனானில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு அங்குள்ள இலங்கை தூதரகம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. லெபனானில் உள்ள இலங்கையர்கள் தற்போதைய நிலைமை குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளது. அதன்படி வெளியில் செல்லும் போது தங்கள் லெபனான் அடையாள அட்டை அல்லது கடவுச்சீட்டு பிரதி ஒன்றை வைத்திருக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவசர நிலை பிரகடனம் ஏற்பட்டால் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு ஒன்று எட்டு ஒன்று ஐந்து நான்கு ஒன்பது ஒன்று ஆறு இரண்டு அல்லது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு ஒன்று எட்டு ஒன்று மூன்று ஆறு மூன்று எட்டு ஒன்பது நான்கு என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தகவல்களை பெறலாம் என்று லெபனானில் உள்ள இலங்கை தூதரகம் மேலும் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் திங்கட்கிழமை பிற்பகல் ஒரு மணியளவில் விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. துவிச்சக்கர வண்டியில் பயணித்த குடும்பஸ்தரை அதிவேகமாக வந்த வாகனம் பின்னால் மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட குடும்பஸ்தர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். விபத்து ஏற்படுத்திவிட்டு தப்பிச் செல்ல முற்பட்ட வாகன சாரதியை மருதங்கேணி போலீசார் வாகனத்துடன் கைது செய்தனர். விபத்து குறித்து மருதங்கேணி போக்குவரத்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மொரட்டுவை பிரதேசத்தில் எகட உயன பகுதியில் மீன்பிடி நடவடிக்கைக்காக கடலுக்கு சென்று மீள கரைக்கு திரும்பிய மீன்பிடி படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இரண்டு மீனவர்கள் காணாமல் போயுள்ளனர். மொரட்டுவை எகட உயன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முகத்துவாரம் மீனவ துறைமுகத்துக்கு அருகில் திங்கட்கிழமை மீன்பிடிப்பதற்காக கடலுக்கு சென்ற இரண்டு மீனவர்கள் மீள கரைக்கு திரும்பியிருந்த நிலையில் கடல் அலை சீற்றம் காரணமாக குறித்த மீனவர்கள் பயணித்த படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. சம்பவத்தை அடுத்து மீனவர்கள் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளனர். முப்பத்தி ஒன்பது மற்றும் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய மொரட்டுவை பகுதியைச் சேர்ந்த இருவரை இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடற்படையினரின் உதவியுடன் காணாமல் போனவர்களை மீட்கும் பணி தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்த எகட உயன போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. சில இடங்களில் மில்லிமீட்டர் ஐம்பது வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும். வடமேல் மாகாணம் மற்றும் மாத்தளை மாவட்டத்தில் சில தடவைகள் மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணம் மற்றும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகள், வடக்கு, வடமத்திய, தெற்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தில் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயங்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை வலியுறுத்துகிறது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஒரு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்க கிராம் முப்பத்தி ஆறாயிரத்து நானூற்றி இருபது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து தொண்ணூற்றி ஓராயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதே போல இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் முப்பத்தி மூவாயிரத்து முன்னூற்றி தொண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து நூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ஒன்று கேரட் தங்க ஒரு கிராமின் விலை முப்பத்தி ஓராயிரத்து அறுநூற்றி எழுபது ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.